அருள்மிகு தாந்தோன்றியம்மன் செல்லியம்மன் திருக்கோயில், பெரவள்ளூர், சென்னை 600082. தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், பலருக்கு தந்தை பெரியார் என்றால் பிடிக்காது. கடவுள் மறுப்பாளர் என்பதுதான் அவர்கள் மனதில் இருக்கும். மனிதனை மனிதனாக நடத்து, மனிதம் என்பதை பற்றித்தான் அவர் அடிக்கடி சொல்வார். மனிதன் மனிதனாக இரு. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், குரூரம் எண்ணம் படைத்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். குரூரம் எண்ணம், கெடுதல் செய்யக்கூடிய எண்ணம், கடவுளை வைத்து ஏமாற்றுவது பித்தலாட்டுக்காரர்கள். மனிதனை நினை, மனிதனாக இரு, மனிதனாக நடந்து கொள், மனித நேயத்தை நீ வளர்த்துக்கொள் என்றுதான் எத்தனையோ சீர்திருத்தங்களை அவர் செய்துள்ளார். ஒன்றல்ல இரண்டல்ல, தமிழ் மொழியிலையும் தமிழ் எழுத்துக்களையும் அவர் மாற்றினார். விதவை திருமணங்களுக்கு ஆதரவு தந்தார். பள்ளிக்கூடம் கட்டினார். எல்லோரும் கற்க வேண்டும் என்று சொன்னார். பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் சொல்வது போல இவரும் சொன்னார். படிக்க வேண்டும், பகுத்தறிவு வேண்டும், பகுத்து அறியும் திறன் உள்ள ஒரு மனிதனாக நீங்கள் இருக்க வேண்டும் என்றுதான் தந்தை பெரியார் சொன்னார். இன்றளவும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு, இதற்கு முன்னே இருந்த அரசு எல்லாமே அவரை போற்றி வாழ்கிறார்கள். அவர் வெறும் கடவுள் மறுப்பாளர் அல்ல. எந்த கடவுளை அவர்கள் புராணத்தில் வரக்கூடிய கதைகளில் வரக்கூடிய கதாநாயகர்களை அவர்கள் கடவுள் என்று சொல்லவில்லை. ஆனால் கடவுளுக்கு உருவம் கிடையாது என்று இஸ்லாம் சொல்லியதை இவர் ஏற்றுக்கொண்டார். அதெல்லாம் முக்கியமான விஷயம்தான். எனவே நீ மனிதனாக இரு, மனித நேயத்துடன் இரு. மனிதன் என்ற நல்ல குணம் உனக்குள் இருக்கிறது. எனவே நீ மனிதனாக இரு என்று சொல்லி தந்தை பெரியாரின் அந்த வார்த்தைகளை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.